சென்னை வர்த்தக மையத்தில் அப்ரில்லா அசோசியேஷன் சார்பில் இருபத்தி ஆறாவது பிரம்மாண்ட ஆடைகள் கண்காட்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த உற்பத்தியாளர்கள் மற்றும் வணிகர்கள் பங்கேற்று பயனடைந்தனர். ஜவுளித்துறையினருக்கு வரப்பிரசாதமாக அமைந்த இந்த கண்காட்சியில் தொழில் முனைவோர் மற்றும் தொழில் தொடங்க ஆர்வம் உள்ளோர் மற்றும் ஆர்வலர்கள் என பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் பேசிய மீனாட்சி டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் கார்மெண்ட்ஸ் உரிமையாளர், இந்தியா முழுவதும் உள்ள ஆடை உற்பத்தியாளர்கள் இந்த கண்காட்சியில் பங்கேற்றுள்ளதாக குறிப்பிட்டார். மேலும் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட பல மாநிலங்களைச் சேர்ந்த சிறு தொழில் வணிகர்கள் முதல் முன்னணி நிறுவனங்கள் வரை இந்த கண்காட்சியில் ஆர்வத்துடன் கொள்முதல் செய்துள்ளார்கள் எனவும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து நூற்றி ஐம்பது ரூபாய் முதல் பல்லாயிரக்கணக்கான விலை மதிப்பிலான ஆடைகள் வரை இந்த கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் சிறு தொழில் புரிவோர் வெளிநகரங்களுக்கு சென்று ஆடைகள் வாங்க முடியாது என்பதால் இந்த கண்காட்சி அவர்களுக்கு மிகுந்த பயனளித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த கண்காட்சியில் காட்டன் துணிகள் மற்றும் ஆடைகள் அதிக அளவில் விற்பனை செய்யப்பட்டதாக மீனாட்சி டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் கார்மெண்ட்ஸ் உரிமையாளர் தெரிவித்தார்.
அப்பரல் அசோசியேஷன், அதாவது இருபத்தாறாவது வருஷம் கார்மெண்ட் ஃபேர் நடக்குது இங்கே. இது வந்து பார்த்திங்கன்னா சவுத்து, அதாவது சென்னை, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இங்கேருந்து வணிகர்கள் வந்து இங்கே வந்து கொள்முதல் பண்ணி குடிசை தொழில் சின்னதாக பண்ணுறவங்களுக்கு தான் இது மெயினாக பொருந்தும். ஏன்னா அவங்களாம் வந்து டைரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. எல்லாம் வெளியில் வெளியூருங்களில் போயிட்டு, அதான் நான் சொன்னேன்ல, அகமதாபாத், பாம்பே, சூரத்து, இந்த மாதிரிலாம் சின்ன அங்கேருந்து சின்ன சின்ன கிராமங்கள்லாம் இருக்குது. அங்கெல்லாம் உற்பத்தி பண்ணுறவங்களாம் இருப்பாங்க. அவங்கக்கிட்டலாம் போய் இவங்க டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ண முடியாது. அவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து கண்காட்சி வச்சுருக்காங்க. கண்காட்சியில் இது பண்ணி வச்சுருக்காங்க. வணிகர்கள்லாம் வந்து அவங்களோட உற்பத்தியை வந்து இங்கே கண்காட்சிக்கு வச்சுருக்காங்க. அவங்க வந்து இப்போ இவங்க சின்ன சிறு குறு ஆளுங்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு இது.